ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பவானி லைஃப் ஸ்டைலில் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே குளிச்சுட்டேன், ரொம்ப கசகசன்னு வந்தது. இப்போ நான் சமையல் பண்ண போகிறேன். என்ன சமையல்? டக்குன்னு முடிகிற சமையல், ஒரு 10 நிமிஷம் முடிகிற சமையல் தான் இன்றைக்கி. ஆனால் வேறு லெவலாக இருக்கும். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆம்ரஸும் சப்பாத்தியும் பண்ண போகிறேன். மாவு வந்து காலையில் பிசைஞ்சேன்னா, காலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிசைஞ்சிட்டு போயிட்டேன், வந்து பிசைய வேண்டான்னு. இன்றைக்கி ஒரு கொஞ்சம் சப்பாத்தியும் கொஞ்சம் ஆம்ரஸ் பண்ணலாம். வாங்க, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆம்ரஸும் பூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவருக்கெல்லாம் பூரி பிடிக்காத, கேட்டு பார்க்குறேன் இருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவர் பூரி ஓகே சொல்லிட்டாரு. வாங்க, முதல் ஆம்ரஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டா தான் நல்லா கூலாக இருக்கும். அதுக்கப்புறம் பூரியை பண்ணலாம். இது காலையில் பிசைஞ்ச மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நேரம் பிசைறதுக்கு டைம் கிடைக்கிறது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், முதல் மாம்பழத்தை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எல்லாம் மாம்பழத்தையும் நல்லா இதோ மேலே டஸ்ட் இருந்தால் படாது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். பழத்தை விட தொலியும் கொட்டைன்னா அதிகம். இதுக்கு வந்து இப்போ அரை கப் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது போதும், பத்தலை அப்புறமா போட்டுக்கலாம். ஆம்ரஸ் அரைச்சாச்சு, பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். இது அப்படியே தூக்கி நம்ம ஃப்ரீசரில் வைப்போம் போது சாப்பிடும் நல்லா கூலாக இருக்கும். ஃப்ரீசரில் வச்சாச்சு, நல்லா சாப்பிடும் போது நல்லா தணித்து போயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று காட்டுறேன். நேற்று நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் பண்ண பார்த்தீங்களா? நேற்று நான் அரைச்சது வந்து கேசர் மாம்பழம். அதை கலர் நல்லா இருந்ததுன்னு இப்படி ஐஸ் ஊற்றி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா இப்போ வரமாட்டுக்கு பாருங்க எப்படி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு வெளியே இருக்கட்டும், வருதான்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம பூரியை பண்ணலாம். மாவு அழகாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு குட்டி வந்து ஒன்று செல்லாக்கு ஒன்று சாமிக்கு. இத்தனை பூரி பண்ணணும். எண்ணெயும் காஞ்சிட்டு வாங்க, குட்டி பூரியிலேருந்து ஆரம்பிக்கலாம். போட்ட உடனே நல்லா புப்புன்னு வந்துட்டு பாருங்க, பலூன் மாதிரி. நான் அரைச்ச உடனே குறைய கொஞ்சம் ஏன் எடுத்து வச்சுட்டேன், அதில் சீனி இருக்கான்னு பார்க்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால குறைய எடுத்து மாற்றி வச்சுட்டேன். சாமிக்கு நம்ம எச்சி பண்ண வைக்கக்கூடாதுல்ல. இது நம்ம சாமிக்கு நைவேத்தியம். இது எங்கள் செல்லப்பாக்கு. எனக்கு சாமிக்கு சாப்பாடு வைக்கலன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ ஒரு பாவம் செஞ்ச ஃபீல் ஆகும். அதனால் என்ன செஞ்சாலும் நான்வெஜ் விட்டுட்டு மற்ற எல்லாம் சாமிக்கு வச்சுருவேன். ஒன்றும் இல்லைன்னா கொஞ்சம் பொரிகடலையும் சீனி வச்சுருவேன். ஒன்றும் இல்லைன்னா பிஸ்கெட்டை வச்சுருவேன். நான் மொதல் பூரியை சுட ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கொஞ்சம் இடையில கொஞ்சம் கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். மொதல் பூரி ரெடி. இது பூரி சுட்டுட்டு உங்களை பார்க்குறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பூரி எல்லாமே புசு புசுன்னு ஹோட்டல் பூரி மாதிரி வருது பாருங்கள். ஏன்னா மாவு காலையில் பிசைஞ்சு பார்த்தீங்களா, உடனே சுட்டு பண்ணால் புசு புசுன்னு வராது. காலையில் பிசைஞ்ச மாவு பார்த்தீங்களா, ஆனால் சூப்பராக அப்படியே புள்ளி வருது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூரி பண்ணியாச்சு. இது கடைசி பூரி. இவருக்கு பசி வந்துட்டு இவருக்கு நம்ம சாப்பாடாக கொடுத்துருவோம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆம்ரஸும் பூரியும் தான். வாங்க எல்லோரும் சாப்பிட. விஸ்கிக்கு ஒரு முட்டை வச்சுட்டேன் வேகிறதுக்கு. அவளுக்கு நம்ம அண்டா ரைஸ் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் பூரி சுட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஆம்ரஸும் பூரியும் தான். எண்ணெய் பாருங்கள் எந்த கலரில் ஆகிட்டு. இப்போ நம்ம ஐஸ்கிரீமை வாங்க கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்பவும் வர மாட்டேங்குது, கொஞ்சம் லேசாக தண்ணியில் வச்சு எடுக்கிறேன். Done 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 done. பார்த்தீங்களா நம்ம ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது? வாங்க சாப்பிட்லாம் தான் டேஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி மாம்பழ ஜூஸ் வச்சு ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். சும்மா ஜூஸ் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இப்படி சப்பி சாப்பிடும் போது இனிப்பு பத்தாத மாதிரி இருக்குது. இதுதான் நல்லாயிருக்கு நம்ம வீட்டிலே செஞ்ச ஐஸ்கிரீம். ஆனால் குச்சி தான் சின்னதாகிட்டு கையில் பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் யாருக்கு இருக்குது சொல்லுங்கள். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன், வயிறு வலிக்க போகுது. ஆமாம். சரி ஃப்ரெண்ட், இந்த வீடியோ இதோடு முடிக்கிறேன். உங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ஒரு நல்ல விலாகில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. Good night, love you, tata, bye. கையை சப்பி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, love you. இப்போ கேஸ் க்ளீன் பண்ணணும் நமக்கு.